இங்க இந்த டெலிவரி பாய் தெரியாதனமா நோ பார்க்கிங்ல வந்து வண்டியை விட்டுறாரு. இதனால ஃபைனை போட்டு விட்டுறாங்க. சரி ஓகே கட்டி தொலைறான் அப்படின்னு சொல்லிட்டு கார்டை வச்சு பே பண்றாரு. அப்படி அவன் கட்டி கொஞ்ச நேரத்திலேயே அதை விட அதிக அமௌண்ட் கேஷ் பேக்ல ரிசீவ் ஆகுது. இதனடா மாயமா இருக்குன்னு சொல்லிட்டு அறக்க பறக்க வேகமா ஓடி சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போயிடுறான். அங்க போயிட்டு அங்க இருந்து எல்லார்கிட்டயும் மைக்க போட்டு நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் நான் பே பண்றேன்னு. இதனால எல்லாம் இவங்கிட்ட அடிச்சு புடிச்சு ஓடி வந்து இவனை பே பண்ண சொல்றாங்க. இவனை பே பண்ணி விட்டுட்டு இப்ப கேஷ் பேக்லயே அதிக அமௌண்ட் எடுக்கிறான். இந்த சந்தோஷத்துல போன் பேசிட்டே வண்டி ஓடிட்டு போகும்போது ஒரு பொண்ணு வேற ரொம்ப அழகா போன் பேசிட்டு போயிட்டே இருக்கா. அதை பார்த்துட்டே போயிட்டு கார் மேலே மோதிடுறான். இப்ப கீழே விழுந்த இவன் அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகல, எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடுறான். அப்ப பின்னாடியே ஒரு காரு வேகமா அந்த பொண்ணு இடிக்கிற மாதிரி வருது. இப்ப அந்த பொண்ணை காப்பாத்தலன்னு சொல்லிட்டு வேகமா ஓடி போறான். பாட்டு கேட்டுட்டு இருக்க அந்த பொண்ணு என்னவோ கட்டி பிடிக்க வரான்னு சொல்லிட்டு கண்ணத்து மேலே ஒண்ணு வைக்கிறா. இப்ப அடிச்ச அடியில கால் ஸ்லிப் ஆகி கார்ல மோதி 10 அடி தூரம் தள்ளி போய் விழுந்துடுறான். தலைவன் இப்ப ஸ்பாட்லேயே காலி தான். இருந்தாலும் ஒரு தேவதை வந்துட்டு இவனுக்கு மறு வாழ்வு கொடுத்துட்டு கூடவே ஒரு கார்டையும் கொடுத்து இந்த கார்டுல நீ எக்கச்சக்கமான டிரான்சாக்ஷன் பண்ணணும், கிட்டத்தட்ட கோடி கணக்குல வருது, அந்த அளவுக்கு நீ டிரான்சாக்ஷன் பண்ணி கேஷ்பேக் அடிச்சா மட்டும்தான் உன் உயிர் உனக்கு திரும்ப கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மறுபடியும் நீ செத்த பொணமா மாறிடுவ. அதுவும் இதெல்லாம் 4 மணி நேரத்துக்குள்ள நடக்கணும், இல்லைன்னா கார்டு எக்ஸ்பயர் ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்ல இவனுக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. காலும் கையும் ஓடல, சுத்தமா நடு ரோட்ல அப்படியே உட்காந்துட்டே இருக்கும்போது இவன் வச்சிருந்த காசை வச்சுதான் பேங்கே ரன் ஆயிட்டு இருந்தது. ஏன்னா அவ்வளவு கோடி வச்சிருந்தான். திடீர்னு அக்கௌண்ட்ல ஒத்த பைசா கூட இல்லைன்னு தெரிய வந்ததும் 3 லேடி சிஇஓ கிளம்பி வந்துட்டு பேங்க் திவாலானதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லிட்டு இவனை போட்டு மிதிக்கிறாங்க. நான் இன்னும் எத்தனை சூப்பர் மார்க்கெட் தான் போகணுமோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அறக்க பறக்க அடி வாங்கிட்டு சூப்பர் மார்க்கெட்டை தேடி ஓடுறான்.